இன்றைய வேத வசனம் சகரியா 9:12. நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். ஆமேன். கர்த்தர் இரட்டிப்பான நன்மையை தரும் தேவன். அவர் யாக்கோபை இரு பரிவாரமாக இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை தந்தார். யோபுவின் முன்னிலைமையை காட்டிலும் பின்னிலைமையை இரட்டத்தனையாய் ஆசீர்வதித்தார். சாலமோனுக்கு கேட்ட ஞானத்தையும் கேளாத ஐஸ்வர்யத்தையும் தந்து இரட்டத்தனையான நன்மையை தந்தார். இப்படி இரட்டிப்பான நன்மையை தரும் தேவன் நம்மோடு இருக்கிறார். அவரிடமாய் நாம் திரும்ப வேண்டும். யார் அவரிடம் திரும்ப வேண்டும் என்றால், நம்பிக்கையுடையவர்களாய் உலகத்தில் சிறைப்பட்டு இருப்பவர்கள் நம் தேவனிடத்தில் திரும்ப வேண்டும். அன்றியும் உலகத்தில் சிறைப்பட்டிருக்கும் நமக்கு நம்பிக்கை எதனால் உண்டாகும் என்றால், பரிசுத்த ஆவியின் பலத்தினாலே உங்களுக்கு நம்பிக்கை பெருகும்படிக்கு என்ற வார்த்தையின்படி நம்முடைய தேவ ஆவியானவருடைய பலத்தினாலே நமக்கு தேவன் மேல் நம்பிக்கை உண்டாகும். உலகத்தில் சிறைப்பட்டிருந்த எங்களை தேவன் மேல் நம்பிக்கை உள்ளவர்களாக மாற்றி இரட்டத்தனையான நன்மையை தரும் எங்கள் பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.